ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேமியா கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் தேவையான நூறு சேமியா எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு எடுத்திருக்கிறேன். நூறு சேமியாவுக்கு நூறு ஜீனி எடுத்துக்கிறேன். நெய் கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்க போகிறோம். இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு நெய் எடுத்தா நெய் ஊற்றியாச்சு. கிஸ்மிஸ் பழம் நெய் சூடாகட்டும். சூடாயிட்டு கிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்கு. பழம் வந்து நல்லா பலூன் மாதிரி வர்ற ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே பாத்திரத்தில் சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். நான் அப்படியே அதே பாத்திரத்திலே சேமியாவை போட்டுக்கிறேன். இப்போ சேமியாவை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒன்று ஓல வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலர் நல்லா சேமியாவோட கலரே சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். சிம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா நமக்கு வந்து கலர் ரொம்ப டார்க்காக போயிடும். நம்ம வந்து சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொறுமையாக வறுக்கணும். நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிடணும். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிடணும். இப்போ நூறு அள நூறு வந்து சேமியா எடுத்திருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு அதுவே போதுமான அளவாக இருக்கும். நல்லா வறுபட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். நான் வந்து நூறு ரவைக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதான் நமக்கு வெந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு இனிப்புக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்து கிளறி விட்டு பழம்பருப்பு போட்டோன்னா நம்மளோட கேசரி ரெடி. நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சேமியா வேகணும். நமக்கு பார்க்குறதுலே தெரியும் சேமியா வெந்திருக்குதா இல்லையா அப்படின்றது. நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும். குழஞ்சி போச்சுன்னா நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் முக்கால் வேக்காடு, முக்கால் பதம் வெந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம், ஜீனி ஆட் பண்ணிக்கிறோம். நான் இப்போ ஜீனி ஆட் பண்ணிக்கிறேன். ஜீனியை விட்டு சேர்த்துக்கிடலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஜீனி போட்டு நல்லா கிளறியாச்சு. ஜீனியை போட்டு நல்லா கலக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பழம், கிஸ்மிஸ் பழத்தை கலந்துக்கிறோம். நமக்கான கேசரி ரெடி. அதை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆன் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கான கேசரி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.